தஞ்சாவூரில் நடைபெற்ற முத்துப்பல்லக்கு திருவிழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபட்டனர். சைவ நெறியை போற்றி வளர்த்த நால்வர்களில் ஒருவரான திருஞான சம்பந்தர் முக்தி அடைந்த நாளை தஞ்சாவூர் மக்கள் ஆண்டுதோறும் முத்துப்பல்லக்கு திருவிழாவாக கொண்டாடி வருகின்றனர். தஞ்சை நகரில் உள்ள முருகன் கோயில், சுப்பிரமணிய ஆலயம், விநாயகர் கோவில் என 15 கோயில்களில் இருந்தும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட முத்து பல்லக்கில் ஒருபுறம் விநாயகர், முருகன் சுவாமி சிலைகளும் மறுபுறம் திருஞான சம்பந்தரின் திருவுருவ படத்தையும் அலங்கரித்து முத்து பல்லக்கில் அதிகாலை முதல் கீழ வீதி, தெற்கு வீதி, மேல வீதி, வடக்கு வீதி என பிரதான வீதிகளிலும் சுவாமிகள் மங்கள இசை முழங்க வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கும் நிகழ்ச்சி கோலாகலமாக நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் தளியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ ருக்மணி சத்யபாமா சமேத ஸ்ரீ சந்தான வேணுகோபால சுவாமி கோவிலில் வைகாசி விழாவினை முன்னிட்டு நடைபெற்ற தேரோட்ட நிகழ்வில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தேரை வடம் பிடித்து இழுத்தனர். விழா தொடங்கியதை அடுத்து நாள்தோறும் சுவாமிக்கு சிறப்பு அலங்காரங்களுடன் அபிஷேக ஆராதனைகளும் நடைபெற்றன. இதையடுத்து விழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் நடைபெற்றது. இந்த விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தேரை வடம் பிடித்து இழுத்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் தளி அருகே நடைபெற்ற உருஸ் திருவிழாவில் திரளான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர். தளி அருகே சூடசத்திரம் கிராமத்தில் மசூதியில் சந்தனக்கூடு உருஸ் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. 2 நாட்களாக நடைபெற்ற உருஸ் திருவிழா நிறைவு நாளில் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட சந்தனக்கூடு சுமந்தவாறு யானை மீது அமர்ந்து சாலைகளில் வீதி உலா வந்தனர். முன்னதாக அலங்கார குதிரையை சாலைகளில் ஊர்வலமாக அழைத்துச் சென்றதை தொடர்ந்து ஏராளமான இஸ்லாமிய பெருமக்கள் சிலம்பாட்டம் மற்றும் கத்தி ஆட்டம் ஆடியவாறே பேரணியாக வலம் வந்தனர். வண்ண பொடிகள் தூவிய பாரம்பரிய இஸ்லாமிய இசையுடன் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட மசூதியை சென்றடைந்து வழிபாடுகள் நடத்தப்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே வடிவீஸ்வரம் பகுதியில் கனமழையால் வீடு இடிந்து விழுந்து தரைமட்டமானது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடந்த ஒரு வாரமாக தொடர்ந்து கனமழை மற்றும் மிக கனமழை பெய்து வந்தது. இந்த நிலையில் வடீஸ்வரம் பகுதியில் மீனாட்சி அம்மாள் என்பவரது வீடு மழையால் இடிந்து விழுந்தது. அதிர்ஷ்டவசமாக சத்தம் கேட்டு அனைவரும் வெளியேறியதால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் கனமழைக்கு 20க்கும் மேற்பட்ட வீடுகள் இடிந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருள்மிகு பெரியநாயகி அம்மன் கோவிலில் திருஞான சம்பந்தர் பெருமானுக்கு ஞானப்பால் ஊட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சம்பந்தர் பெருமானுக்கு பால், தயிர், பஞ்சாமிர்தம், விபூதி உள்ளிட்ட பல்வேறு நறுமணமிக்க பொருள்களால் அபிஷேகம் நடத்தப்பட்டு பூஜைகள் நடைபெற்றது. பின் தங்கத்தால் ஆன பொற்கொண்டை அணிவிக்கப்பட்டு மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு சோடாச உபச்சாரம் நடத்தப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து ஓதுவார்கள் தேவார இன்னிசை பாடல்கள் பாடினர். பின்னர் அருள்மிகு உமா மகேஸ்வரர் தம்பதி சமேதரான திருஞான சம்பந்தருடன் கோயிலின் வடக்கு பிரகாரம் எழுந்தருள அங்கு சுவாமிக்கு ஞானப்பால் ஊட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தங்கத்தாலான பொற்கிண்ணத்தில் இருந்த பால் பொற்கரண்டி மூலம் சுவாமிக்கு ஊட்டப்பட்டது. பின் சுவாமி நான்கு ரத வீதிகளில் எழுந்தருளும் நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு ஞானப்பால் வழங்கப்பட்டது. தேனி மாவட்டத்தில் உள்ள எலிவால் அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டும் அழகை சுற்றுலா பயணிகள் ரசித்து புகைப்படம் எடுத்து செல்கின்றனர். 975 அடி உயரம் கொண்ட இந்த அருவி தமிழகத்தில் மிக உயரமான அருவியாகவும் இந்திய அளவில் 6வது உயரமான அருவியாகவும் திகழ்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கடந்த 10 தினங்களுக்கு மேலாக அருவியின் நீர்பிடிப்பு பகுதிகளான மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள பெருமாள் மலை, சாமக்காடு, பாலமலை உள்ளிட்ட பகுதிகளில் கோடையில் பெய்த மழையின் காரணமாக அருவியில் நீர்வரத்து துவங்கி தற்போது அருவியில் நீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. இதனால் கொடைக்கானல் செல்லும் சுற்றுலா பயணிகளுக்கு இயற்கை எழில்கொஞ்சும் மலைகளின் நடுவே ஆர்ப்பரித்து கொட்டும் அருவியின் இயற்கை அழகை ரசித்து கண்கொள்ளா காட்சியாக உள்ள அருவியை படம் பிடித்து மகிழ்ச்சியுடன் கண்டு ரசித்து செல்கின்றனர். சுருளி அருவியில் குளிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. கடந்த சில நாட்களாக சுருளி அருவி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை பெய்ததால் அருவியில் நீர்வரத்து ஆர்ப்பரித்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. வெள்ளப்பெருக்கினால் பொதுமக்களுக்கு எந்த ஆபத்தும் நிகழ்ந்துவிடக் கூடாது என்ற காரணத்தினால் வனத்துறையினர் சுருளி அருவி பகுதிகளில் குளிப்பதற்கு தடை விதித்தனர். நீர்வரத்து குறைய தொடங்கியதால் சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டது. கோடை விடுமுறை என்பதால் அருவியில் குளிக்க ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்தனர்.
தஞ்சை மாவட்டம் துலுக்கம்பட்டி கிராமத்தில் பனை ஏரிகள் பனை மரத்திற்கு நன்றி செலுத்தும் விதமாக பனை தொழிலுக்கு பயன்படுத்திய உபகரணங்கள் கல், பதநீர், நுங்கு ஆகியவற்றை வைத்து படையலிட்டு வழிபட்டனர். பின்னர் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை கள் பருகி பனை படையல் விழாவை கொண்டாடி மகிழ்ந்தனர். பங்குனி, சித்திரை, வைகாசி இந்த 3 மாதங்கள் பனைக்காலமாகும். இந்த 3 மாதங்கள் தங்களுக்கு வாழ்வாதாரம், பொருளாதாரம் அளித்த பனைக்கு நன்றி செலுத்தும் விதமாக பனை ஏரிகள் பனைப்படையல் விழா கொண்டாடினர். பனை மரத்தின் அடியில் பனை தொழிலுக்கு உதவியாக இருந்த உபகரணங்கள் மற்றும் பனையில் இருந்து கிடைத்த உணவுப் பொருட்களான கல் கலயம், பதநீர், நுங்கு இவற்றுடன் அசைவ சமையல் சமைத்து வைத்து படையலிட்டு சூடமேற்றி வழிபட்டனர். விவசாயிகள் தை முதல் நாளை கொண்டாடுவது போல் இவர்கள் வைகாசி மாதம் ஒரு நல்ல நாளில் பனை படையல் விழா கொண்டாடுவதாக தெரிவித்தனர்.
சிவகங்கை மாவட்டம் கல்லல் அருகே நடைபெற்ற நுங்குவண்டி பந்தயத்தில் சிறியவர் முதல் பெரியவர்கள் வரை பலர் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். கல்லல் அருகே பிளாமிச்சம்பட்டியில் கோவில் திருவிழாவை முன்னிட்டு 3ஆம் ஆண்டு நுங்குவண்டி பந்தயம் நடைபெற்றது. பாரம்பரிய விளையாட்டினை மீட்டெடுக்கும் விதமாக நடைபெற்ற இப்போட்டியில் ஆர்வத்துடன் சிறியவர் முதல் பெரியவர்கள் வரை 22 பேர் கலந்து கொண்டனர். கல்லல் சாலையில் சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் நடைபெற்ற இந்த பந்தயத்தில் சிறு குச்சியை கொண்டு நுங்கு வண்டியை வேகமாக ஓட்டி சென்றனர். போட்டியில் முதலிடம் பிடித்த வீரருக்கு LED TV பரிசாக வழங்கி கௌரவிக்கப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் செம்பனூரில் கோவில் திருவிழாவை ஒட்டி வடமாடு மஞ்சு விரட்டு போட்டி நடைபெற்றது. இதில் புதுக்கோட்டை, மதுரை, திண்டுக்கல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த 17 காளைகளும் ஒரு அணிக்கு 9 பேர் வீதம் 153 வீரர்கள் கலந்து கொண்டனர். வட்டமாக அமைக்கப்பட்ட திடலில் நடுவே கயிற்றினில் கட்டப்பட்ட காளையை 9 பேர் கொண்ட மாடுபிடி வீரர்கள் 25 நிமிடத்தில் அடக்க வேண்டும் என நிர்ணயிக்கப்பட்டது. விறுவிறுப்பாக நடைபெற்ற இப்போட்டியில் துடிப்புடன் சீறி வந்த காளைகளை மாடுபிடி வீரர்கள் போராடி அடக்கி பார்வையாளர்களின் கைத்தட்டலை பெற்றனர். போட்டியில் காளைகளை அடக்கிய வீரர்களுக்கும் அடங்க மறுத்த காளையின் உரிமையாளர்களுக்கும் பரிசு பொருட்களும் ரொக்க பரிசும் விழா குழுவினரால் வழங்கி கௌரவிக்கப்பட்டது.